Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா கிட்ட பார்த்தா சோழன் வசமா சிக்க போறாரு. இங்க நிலா வீட்டுக்கு பார்த்தா மனோகர், சோழன், நிலா மூணு பேரும் வந்துடுறாங்க. அப்ப நிலா வீட்டுல இருக்கையில மதி போன் பேசிக்கிட்டு இருக்காங்க. போன் பார்த்தா கட் ஆயிருது. அப்ப சோழன் அந்த வழியா வரவும், சோழன் நீங்க தப்பா எடுத்துக்கலைன்னா உங்க போன் தர முடியுமா, ஒரு போன் கால் மட்டும் பேசிட்டு தரேன் அப்படின்னு சொல்லி மதி கேட்கவும், ஆ இதுக்கு என்னங்க அப்படின்னு சொல்லி சோழனும் பார்த்தா அசால்ட்டா போன் எடுத்து கொடுத்துறாரு. நான் பேசிட்டு உங்ககிட்ட வந்து கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி மதி பார்த்தா அந்த பக்கம் போய் போன் பேசுறாங்க. போன் பேசி முடிச்சதும் இவனை நம்பி நிலா இந்த வீட்டை விட்டு போயிருக்கா, அப்படி இவ அந்த அளவுக்கு யோகியனா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழனுடைய போனை பார்த்தா மதி நோண்ட ஆரம்பிக்கிறாங்க. சரி வாட்ஸ்அப் போய் பார்ப்போம் இவன் எந்த அளவுக்கு நல்லவன் அப்படின்னு சொல்லி மதி பார்த்தா சோழனுடைய வாட்ஸ்அப்பை போய் செக் பண்ணி பாக்குறாங்க. அதுல சோழனுடைய வாட்ஸ்அப்ல நிலாவுடைய ஆதார் கார்டு இருக்கு. இது நிலா ஆதார் கார்டு ஆச்சே அப்படின்னு சொல்லி மதி பார்த்துட்டு, இந்த ஆதார் கார்டு தான் இவங்கிட்டே இருக்கே, அப்புறம் ஈஸியா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி மதி யோசிக்கிறாங்க. ஆதார் கார்டு இவங்கிட்ட இருக்கு, ஆனா நிலா என்னன்னா ஆதார் கார்டு இல்லைன்னு சொன்னா என்னமோ தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மதி பார்த்தா அந்த இதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அவங்களுடைய போனுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டு சரின்னு சொல்லி இங்க இதெல்லாம் டெலீட் பண்ணிட்டு சோழன் கிட்ட திரும்ப வந்து போனை கொடுத்துறாங்க. இந்தாங்க சோழன், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி மதி சொல்லவும், இதுக்கெல்லாம் எங்க thanks சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சோழனும் பார்த்தா ரொம்ப சாதாரணமா பேசிட்டு போயிடுறாரு. வேகமா மதி நிலா கிட்ட போய், ஏ நிலா உனக்கிட்ட ஆதார் கார்டு இல்லையா அப்படின்னு சொல்லி மதி கேட்கவும், ஆமா நீ என்கிட்ட ஆதார் கார்டு தான் இல்லையே, ஆதார் கார்டு தான் இருந்தா நான் எப்பயே டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருப்பேனே அப்படின்னு சொல்லி இங்க நிலா சொல்லவும், ஏ நிலா நீ என்னைக்காவது சோழனுடைய போனை வாங்கி செக் பண்ணி பார்த்திருக்கியா அப்படின்னு சொல்லி மதி கேட்கவும், இல்லையா நீ அவர் போனை எதுக்கு நான் வாங்கி செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நிலாவும் கேட்கறாங்க. இல்ல நிலா, ஒரு தடவை கூட சோழனுடைய போனை வாங்கி நீ பார்த்தது இல்லையா அப்படின்னு சொல்லி மதி கேட்கவும், இல்ல நீ இதுவரையும் அவருடைய போனை நான் வாங்கினதும் கிடையாது, அதே மாதிரி என் போனே அவர் வாங்கினது கிடையாது அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், இங்க பாரு நிலா, நீ ரொம்ப அப்பாவியா இருக்க, சோழன் உன்னைய நல்லா ஏமாத்திக்கிட்டு இருக்கான், அவனுடைய போன்ல உன் ஆதார் கார்டு இருக்கு, நான் இப்பதான் பார்த்தேன், என் போன் லைன் கட் ஆனதும் போன் ரொம்ப ஹேங் ஆயிருச்சு, நான் சோழன் கிட்ட போன் வாங்கி பேசையில சரி என்ன இவன் ரொம்ப நல்லவனான்னு சொல்லி அவனுடைய வாட்ஸ்அப் பக்கம் போய் பார்த்தா உன்னுடைய ஆதார் கார்டு சோழனுடைய போன்ல இருக்கு, இங்க பாரு, அதை அப்படியே நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து என்னுடைய போனுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கேன், இது சோழனுடைய போன்ல இருந்து நான் அனுப்புனது, மேல பாரு டைமு அவனுடைய ஜிபி எல்லாமே காட்டும், ஏன் போனை பாரு அப்படின்னு சொல்லி மதி பார்த்தா நிலா கிட்ட ஆதாரத்தோட எல்லாத்தையும் காமிச்சிடறாங்க. இதை பார்த்ததும் நிலாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. என்ன நீ சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஆமா நிலா, உனக்கு நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா நீ சோழன் கிட்ட போனை வாங்கி சோழனுடைய போன்ல போய் பாரு, அதுல கண்டிப்பா உன்னுடைய ஆதார் கார்டு இருக்கும், ஆதார் கார்டை அவன் போன்ல வச்சுக்கிட்டே இத்தனை நாள் உன்கிட்ட இல்லைன்னு சொல்லி பொய் சொல்லியிருக்கான். அந்த ஆதார் கார்டை வச்சுதான் உங்களுடைய கல்யாணத்தையும் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன். இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது. ஆதார் கார்டு ப்ரூஃப் இல்லைன்னா கண்டிப்பா மேரேஜ் ரிஜிஸ்டர் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மதி சொன்னதும், ஆமா அண்ணி, வக்கீல் இதைத்தான் கேட்டாரு, எந்த ப்ரூஃபும் இல்லாம எப்படி உங்களுடைய மேரேஜ் ரிஜிஸ்டர் ஆகும்னு கேட்டாரு. நான் அப்பயே சந்தேகப்பட்டேன். அப்ப சோழன் கிட்ட கேட்டதும் தெரியாதுன்னு சொன்னாரு. நான் என்னுடைய ப்ரூஃபை தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாரு. இப்பதான் புரியுது, என் ஆதார் கார்டை அவர் கொடுத்திருக்காரு, அதனாலதான் எங்களுடைய மேரேஜும் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. என்கிட்ட ஏன் சோழன் இதுவரை சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி நிலா கோபப்படுறாங்க. தெரியலையே, ஒருவேளை அவன் உன்னை காதலிக்கிறானா என்னவோ, அப்படி காதலிச்சு அதை மறைச்சு உன்னை இப்படி எல்லாம் பிளான்ல வச்சு அதனாலதான் மேரேஜ் வரைய கொண்டு போய் உன்னை கல்யாணமும் பண்ணிருக்கான், டிவோர்ஸ் அப்ளை பண்றதுக்கு இந்த ஆதார் கார்டு ப்ரூஃபையும் கொடுக்காம இருந்திருக்கான். எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது அப்படின்னு சொல்லி மதி சொல்லவும் இங்க நிலாவுக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியாவும் இருக்கு, சோழன் மேல கோபமும் வருது.